என்னுடைய பேர் வந்து பாரதி மோகன், சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் என்னுடைய நிறுவனர் தலைவர் நான். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்றோர், மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புத்தாடைகள் வழங்குறோம். அதுக்கப்புறம் ஸ்வீட்டு ஒரு 1000 பேருக்கு மேலே சிக்கன் பிரியாணி வழங்குறோம். இது வந்து நாகப்பட்டினங்கிறது வந்து ஒரு சுற்றுலா பயணிகள் வந்து போகிற இடம். இங்கே வந்து நாகூர், வேளாங்கண்ணி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் வந்து போகிற இடம். இந்த இடத்துல வந்து சில பேர் அதை பயன்படுத்தி என்ன பண்றாங்கன்னா, முடியாத தாய் தந்தையரை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போயிடுறாங்க. அதனாலேயே நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, உணவு இல்லாம, போட்டுக்க ட்ரெஸ் இல்லாம, அப்புறம் வந்து அவங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாம, இது மாதிரி நிறைய பேர் வந்து இந்த வேளாங்கண்ணி முழுவதும் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாகூர் தர்கா முழுவதும் நிறைய பேர் இருக்கிறத பார்க்க முடியுது. அதனாலேயே நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த வருஷம் தீபாவளிக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 மாவட்டம் வந்து நாங்கள் வந்து புத்தாடைகள் வழங்குறோம். நம்ம வந்து மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். இந்த 4 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்றவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3000 பேருக்கு மேல நாங்கள் வந்து புத்தாடைகள் வழங்குறோம். ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, ஒரு முதியவர்களை கொண்டு வந்து தயவு செஞ்சு ரோட்டு ஓரத்துல விடாதீங்க. ஏன்னா அவங்க படுற அந்த கஷ்டத்தை பார்க்கும்போது ரொம்ப மன வலிகளை கொடுக்குது. நாங்க வந்து சேவை செஞ்சிடறோம், ஆனா அந்த வலிகளோட செய்யறோம், அந்த வேதனையோட செய்யறோம். ஏன்னா அவங்க படுற அந்த கஷ்டம், ஒருவேளை உணவு இல்லாம கஷ்டப்படுறாங்க, போட்டுக்க ட்ரெஸ் இல்லாம கஷ்டப்படுறாங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு குடிக்க தண்ணி கூட இல்லாம கஷ்டப்படுறாங்க. ரோட்டோரத்துல பாத்தீங்கன்னா மழை பெய்யுது, அந்த மழையிலேயே படுத்து கிடக்குறாங்க, வெயில் அடிக்குது, அந்த வெயில்லையும் படுத்து கிடக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணணுன்ற ஒரு எண்ணத்துலதான் அந்த சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளையே நாங்க வந்து ஒரு 17 வருடமா உருவாக்கி இன்னைக்கு வரையும் நாங்க வந்து தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், கிறிஸ்துமஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா பண்டிகைகளுக்கும் அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் நாங்க செஞ்சுக்கிட்டு வரோம். தாய் தந்தைய யாரும் வந்து ரோட்டோரத்துல தயவு செஞ்சு விடாதீங்க. ஏன்னா கடவுளா வணங்கக்கூடிய ஒரு தெய்வத்தை கொண்டு வந்து நீங்க ரோட்ல போட்டுடுறீங்க. ஆனா அவங்க படுற அந்த வேதனைகள்லாம் வந்து தயவு செஞ்சு சொல்றேன், அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய பாவம். அது யாரும் செய்யாதீங்க. அதே போல வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை தயவு செஞ்சு வெளியில விடாதீங்க. அவங்க விட்ட பிறகு அவங்க வந்து நிறைய முடி வச்சுக்கிட்டு தலை முழுக்க முடி, துர்நாற்றம், அழுக்கு ட்ரெஸ்ஸோட அவங்க எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது அதை விட மனவலி ஒண்ணுமே இல்லை. ஏன்னா வந்து தயவு செஞ்சு அது மாதிரி ஒருத்தவங்க உடல்நலம் சரியில்லாதவங்களை கூட கொண்டு வந்து ரோட்ல விட்டுட்டு போயிடுறீங்க. ஒருத்தவங்க கை கால் அழுகி போனவங்க, அவங்க கால் புழு வச்சு அவங்க வந்து அந்த புண்ணோட, அந்த வலியோட, அந்த மழையிலேயே இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் தயவு செஞ்சு விடாதீங்க. தயவு செஞ்சு ஆதரவற்றவங்களுக்காக தொடர்ந்து எங்களுடைய சமூக சேவை நடந்துகிட்டு இருந்தாலுமே அது வந்து வேதனையோட தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒரு மக்கள் நம்ம வீட்டுல தீபாவளி கொண்டாடும் போது நம்ம எல்லாருமே ஒற்றுமையோடு இந்த ட்ரெஸ் எடுத்து அதுக்கப்புறம் மதியம் சாப்பாடு செஞ்சு நம்ம சந்தோஷமா கொண்டாடுவோம். ஆனா அதை தாண்டி இந்த ரோட்டோரத்துல இருக்கிற மக்களை யாரு பாப்பா? நம்ம வந்து நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறோம். நம்ம தாய் தப்பனை கொண்டு ரோட்ல விட்டு நம்ம சந்தோஷமா இருக்கிறோம். ஆனா அவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்களா? அவங்க ஏதாவது ஒரு வேளை சாப்பிடுறாங்களா? நம்ம யோசிக்கிறோமா? அதனால அந்த பாவத்தை யாரும் செய்யாதீங்க. அது மிகப்பெரிய பாவம்னா நம்ம தாய் தந்தைய ரோட்ல விடுறதுதான் மிகப்பெரிய பாவம்னு நான் நினைக்கிறேன். அதே போல வந்து இந்த சமூக சேவகர் எஸ் பாரதி மோகன் அறக்கட்டளை வந்து முழுமையா உருவாக்குனது வந்து ஆதரவற்ற மக்களுக்காக தான் உருவாக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயத்தை பண்றதுக்கு எல்லாரும் சப்போர்ட்டா இருங்க. ஏன்னா நாங்க வந்து தீபாவளி பண்டிகைக்கு புது Dress வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிருந்தோம். நம்ம கொஞ்சம் நெஞ்சம் கொடுக்காம முழுமையா ஒரு 3000 பேருக்கு மேல எங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸை கொடுத்து இதெல்லாம் கொண்டு போய் இந்த ரோட்டோரத்த தாய் தப்பனை கொடுங்கன்னு சொல்லி வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.